கேப்டன் பொட்டன்ஷியல் அண்ட் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கேப்டனாக இருக்கலாம். அவர் பர்ஃபார்ம் பண்ணணும், அவர் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எல்லாம் த்ரீ இன் ஒன் அவர். அந்த பெனிஃபிட்லாம் இருக்கிறதுனால சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேக்கு வருது.
தோனி வந்துட்டு ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் மாதிரி ஐபிஎலுக்கும் வரும்போதுலேருந்து அவங்க இந்த மாதிரியான நோக்கத்துல, அதாவது விக்கெட் கீப்பர் கம் ஒரு பேட்ஸ்மேன், அந்த அதிரடி பேட்ஸ்மேன், அந்த ஒரு இதுல தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அது சரியான மூவ் தான். ஏற்கனவே இன்ஃபேக்ட் தோனி வந்து போன வருஷம் ஆடுவாரா சந்தேகமாக இருந்து அப்புறம் ஆடினார். இந்த வருஷம் ஆடுவாரா அப்படின்னு சந்தேகத்தில் இப்போ ஆட போகிறாருன்னு சொல்கிறாங்க. இதை வந்து இன்டெஃபரண்ட்டாக எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. I think this is his last year. அவருடைய இன்வால்மெண்ட்டு, அவருக்கு ஒரு ஒரு வேவ் லென்த், அவர் சிஎஸ்கேவோட அப்படியே பின்னி இணைஞ்சிருக்காரு இவர். ஸோ அதனால இது டைம் வந்தாச்சு. அந்த டயத்துக்கு இந்த வருஷம் சஞ்சு சாம்சன் தோனியோட சேர்ந்து ஆடினா அவருக்கு நிறைய நன்மைகள் வரத்துக்கு நிறைய இருக்கு. அதனால சிஎஸ்கேக்கு நிறைய நன்மை வரத்துக்கு சான்சஸ். முக்கியமாக பேட்டிங் கூட அவர் வந்து ஒரு பேட்ஸ்மேனாக ஆடச்சே இருந்த ஒரு பர்ஃபார்மன்ஸு கேப்டன் ஆன உடனே பர்ஃபார்மன்ஸ் இல்லை அவரோட பேட்டிங்கில். ரெண்டுத்துலையும் பார்க்கச்சே அவர் வந்து கேப்டன்சிலேருந்து ரிலீவ் பண்ணி.
இப்போ ருத்ராஜ் வந்து ஒரு கேப்டனா இல்லாம சஞ்சுட்ட கேப்டன் கொடுத்துட்டு கூட ஆடினாலும் ஒரு நல்லதுதாங்கிறீங்க சிஎஸ்கே.
ஆமாம், டெஃபினட்டாக ஒன்றும் அதனால ஒன்றும் பாதிப்பே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அது நல்ல மூவ் தான். அவருக்கும் நல்லது, சிஎஸ்கேக்கும் நல்லது.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சிஎஸ்கே ட்ரேட் பத்தி தான் நம்ம கல்யாண் சார் கிட்ட பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிறையா ஸ்பெகுலேஷன்ஸ் அண்ட் நிறையா நியூஸஸ்லாம் போயிட்டு இருக்கு. மோஸ்ட் ப்ராபப்ளி வந்துட்டு அஃபிஷியல் நியூஸ்லாம் இன்னும் ஒரு சில நாட்களில் வந்துரும்னு சொல்றாங்க. எல்லார்கிட்டையும் கேட்ட அதே கேள்வி தான் சார். ஃபர்ஸ்ட் கேள்வியாக தான் நான் கேட்டிருக்கேன். சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேக்கு ஆப்டான ஒரு பிளேயரா இல்லை அவர் வந்து இதில் செட் ஆவாரா?
டெஃபினட்டாக சஞ்சு சாம்சனை நம்ம சிஎஸ்கே எடுத்தாங்கன்னா அது அதில் பல ஆங்கிளில் அவங்களுக்கு அட்வான்டேஜ். அது number one is attacking batsman
ம்
and he can open the batting. He can open the batting, he can play in the middle order, he can also field.
ம் ம்
Is also good fielder. இப்போது தோனி ஒரு சீசன் ஆடுவார், அவர் வந்து விக்கெட் கீப்பிங் தான் பண்ண போறாரு அப்படின்னா சஞ்சு சாம்சன் விக்கெட் கீப்பரை இல்லாமல் ஃபீல்டிங் பண்ணார்னா அந்த ஃபீல்டிங்கில் ஒரு பாதிப்பும் கிடையாது நமக்கு. நல்ல ஃபீல்டிங் தான் அது ஒன்று. அண்ட் அட்டாக்கிங் பேட்ஸ்மேன் சொன்ன மாதிரி ஓப்பனிங்கில் மூணு செஞ்சுரி அடிச்சவர் இந்தியாக்கே, இந்தியா டி டுவெண்ட்டி கேமுக்கே. அது ஒன்று. Plus captain potential, potential captain. So ச ஒரு அதுவும் ஒரு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் ட்ரைனிங்கில், தோனி ட்ரைனிங்கில் அவர் வந்து ஒரு கேப்டன் ஆகுது. அதுவும் கேப்டன் பொட்டன்ஷியல் அண்ட் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கேப்டனாக இருக்கலாம் அவர். If of course our perform பண்ணணும், அவர் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எல்லாம் த்ரீ இன் ஒன் அவர். அந்த பெனிஃபிட்லாம் இருக்கிறதுனால சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேக்கு வருது, பெரிய விஷயம்தான். அதனால் அவரை ட்ரேட் பண்ணுறதுக்கு எக்ஸை கொடுக்குறாங்க, ஒய் நம்ம அப்புறம் பேசுவோம். எக்ஸை கொடுக்குறாங்க, ஒய்யை கொடுக்குறாங்க, அவர் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அது வந்து ஒர்த்து தான்.
ஓகே சார், இப்போ Sanju Samson இந்த விஷயங்கள் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஒரு டூ இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா சேம் அந்த ரிஷப் பண்ட்டுங்கிற ஒரு கேட்டகரியும் வந்துட்டு, அதாவது அவரும் விக்கெட் கீப்பர், ஒரு நல்ல அதிரடியான பேட்ஸ்மேன், அவரையும் வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிஎஸ்கே பேசிட்டு இருந்தாங்கன்னா அப்போ நிறையா வேற போச்சு. அண்ட் then ஏலத்துக்கு வரும்போதும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அதில் சிஎஸ்கேவும் ஆரம்பத்தில் ட்ரை பண்ணாங்க. ஸோ இப்படிலாம் வச்சு பார்க்கும்போது இது ரொம்ப வருஷமாவே இவங்க இந்த பிளான்ல இருந்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு, அதாவது ஒரு டூ இயர்ஸாவே ஆஃப்டர் அந்த தோனி வந்துட்டு ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் மாதிரி ஐபிஎலுக்கும் வரும்போதுலேருந்து அவங்க இந்த மாதிரியான நோக்கத்தில், அதாவது விக்கெட் கீப்பர் கம் ஒரு பேட்ஸ்மேன், அந்த அதிரடி பேட்ஸ்மேன், அந்த ஒரு இதில் தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், அது சரியான மூவ் தான். ஏற்கனவே இன்ஃபேக்ட் தோனியை வந்து போன வருஷம் ஆடுவாரா சந்தேகமாக இருந்து அப்புறம் ஆடினார். இந்த வருஷம் ஆடுவாரா அப்படின்னு சந்தேகத்தில் இப்போ ஆட போகிறாருன்னு சொல்கிறாங்க. இதை வந்து இன்டெஃபரண்ட்டாக எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. I think this is his last year, all set.
ம்
Even perform பண்ணி கப் எடுத்தா கூட அவர் வந்து ஒதுங்கிக்கிறது தான் அவருக்கும் நல்லது, டீமுக்கும் நல்லது. There is there is a cut off there is a cut off for anybody. Nobody is indispensable.
ம்
எந்த கேம்லையும் சரி, கிரிக்கெட்டாக இருக்கட்டும், ஒரு ஃபுட்பாலாக இருக்கட்டும், ஒரு டென்னிஸாக இருக்கட்டும், there is there is a time for everybody. அந்த டைம் டெஃபினட்டாக வந்தாச்சு. ஒரு எக்ஸ்டெண்டட் டயத்தில் தான் ஓடின்னு இருக்கு அவருக்கு. அவருடைய இன்வால்மெண்ட்டு, அவருக்கு ஒரு ஒரு வேவ் லென்த், அவர் சிஎஸ்கேவோட அப்படியே பின்னி இணைஞ்சிருக்கார் அவர். அந்த ஒரு இன்வால்மெண்ட்டு, அந்த ஒரு டீப் இன்ட்ரெஸ்ட்னால அவரால் ஓரளவுக்கு கோர்ஸ் ஃபிட்டாக இருக்கார். அவருடைய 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 கிரெடிட்டிஸ், அவர் வந்து ஃபிட்னஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா பார்த்துக்கிறாரு. ஸோ அதனால் இது டைம் வந்தாச்சு. அந்த டயத்துக்கு இந்த வருஷம் Sanju Samson தோனியோட சேர்ந்து ஆடினா அவருக்கு நிறைய நன்மைகள் வரத்துக்கு நிறைய இருக்குது. அதனால சிஎஸ்கேக்கு நிறைய நன்மை வரத்துக்கு சான்சஸ் இருக்கு.
ஓகே சார், இந்த மூளை இன்னொன்று நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா, Sanju Samson ஒரு லீடர்ஷிப் மெட்டீரியல் உள்ள ஒரு ஆள், கேப்டனாக வந்துட்டு ராஜஸ்தான் ராயல்ஸில் ரொம்ப வருஷம் வந்து ஸ்டென்ட் பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆல்ரெடி இங்கே ஒரு ரெண்டு வருஷமா ருத்ராஜ் கெய்க்வாட்னு ஒரு யங்ஸ்டருக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் உள்ள வரதுனால ஒரு குழப்படி ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
குழப்படி ஏற்படுறதுக்கு சான்ஸே இல்லை. கைக்வாட் வந்து அவருக்கு ரிவார்ட் பண்ணாங்க, கேப்டன்சி கொடுத்து ரெண்டு வருஷம் பண்ணிட்டாரு. அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ணல. ஒரு பேட்ஸ்மேனாக எவ்வளோ நல்லா பிரமாதமாக ஆடிந்தார். ஒரு ஸ்டார்ட்டில் அதுவும் நியூ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருக்குச்சு, ரொம்ப நல்லா ஆடிந்தார். அவருக்கு ஏதோ ஏதோ ஒரு ரீசனில் செட் ஆகல அவருக்கு. அண்டு ஒருவேளை தோனியோட இன்டர்ஃபரன்ஸ் இருந்ததா, இல்லைன்னா அவருடைய ஃப்ரீடம் இல்லாமல் கேப்டன்சி பண்ணாரா, அதெல்லாம் நமக்கு எதுவும் தெரியாது, நம்ம ஸ்பெக்குலேட் பண்ண முடியாது.
ம்
But result is the ultimate criteria. Result wise பார்த்தோன்னா அவருடைய கேப்டன்சியில் பர்ஃபார்மன்ஸு, அதாவது ஒரு ரிசல்ட் வின் வின் டோர்னமெண்ட்டில் ஜெயிக்க முடியல, ஆர் நாக் அவுட்டில் வர முடியல. முக்கியமாக பேட்டிங் கூட அவர் வந்து ஒரு பேட்ஸ்மேனாக அடைச்சே இருந்த ஒரு பர்ஃபார்மன்ஸு கேப்டன் ஆனவுடனே பர்ஃபார்மன்ஸ் இல்லை அவரோட பேட்டிங்கில். ரெண்டுத்துலேயும் பார்க்கச்சே அவர் வந்து கேப்டன்சிலேருந்து ரிலீவ் பண்ணி அவருக்கு ஒரு மரியாதை இருக்குது. அவருக்கு வந்து நல்ல, அவர் தான் one of the highest paid C S K player. அவர் வந்து யாரும் இன்சல்ட் பண்ண போகிறது இல்லை. அவரும் வந்து அவர் வந்து வந்து ஒரு ஒரு பர்சனலாக ஒரு எடுத்துக்கிற பர்சன் மாதிரி தெரியல. He seems to be a balanced person. அவருக்கு வேண்டியது நல்லா பர்ஃபார்ம் பண்ணி இந்தியன் டீமில் வரணும், அவ்வளோதான்.
ம்.
ம்.
நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் சிஎஸ்கேவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், சிஎஸ்கேவும் ஜெயிக்கும். அதனால அவருக்கும் ஒரு எலிவேஷன் கிடைக்கும், அதுக்கும் இந்தியன் டீமுக்கு வரும். அவர் பார்டர் லைனில் இருக்கார் இந்தியன் டீமில். நிறைய பேர் நம்மளே ஒரு போன ரெண்டு மூணு டிஸ்கஷனில் பண்ணியிருக்கோம்.
ம், ம், ம்.
கொஞ்சம் ஒரு பேட் லக்கு, கொஞ்சம் வந்து ஒரு நேரம் சரியில்லை அவருக்கு, அது மாரி தான் அது. பட்டு அவர் வந்து ஒரு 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 ப- ஒரு இருபது பிளேயர்
புரியுது புரியுது. ஒரு
ஷார்ட் லிஸ்ட் பண்ணால் அதில் இருக்கார் அவர்.
கண்டிப்பா.
ஒரு பதினேழாவது பிளேயரோ பதினெட்டாவது பிளேயரோ இருப்பார். ஒரு பேட்டிங் நாலு ரிசர்வ் வேணும்னா அவங்க வந்து அவர் ஒருத்தர் இருக்காரு. பட் அவருக்கு இன்னும் நேரம் நேரம் வரல அவர், அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கார். ஒரு ஒரு ரிமார்க்கபிள் பர்ஃபார்மன்ஸ் ஒரு சீசன் ஐபிஎல் இந்த வருஷம் வந்ததுன்னா அது கேப்டனா இல்லாமல் அடைச்சே வரதுக்கு சான்சஸ் இருக்கு, கேப்டனா இருக்கிறத விட.
அதான் சார்,
அதனால அவருக்கும் நன்மை தான் அது.
இப்போ ருத்ராஜ் வந்து ஒரு கேப்டனா இல்லாம சஞ்சுட்ட கேப்டன் கொடுத்துட்டு கூட ஆடினாலும் ஒரு நல்லதுதாங்கிறீங்க சிஎஸ்கே.
ஆமா, டெஃபினட்டா ஒன்றும் அதனால ஒன்றும் பாதிப்பே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அது நல்ல மூவ் தான், அவருக்கும் நல்லது, சிஎஸ்கேக்கும் நல்லது.
Okay sir, C S K last year என்ன மாதிரியான தவறுகள் பண்ணாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஆக்ஷன்லேயே தகராறு ப த- தவறு பண்ணது தான் அவங்க. ஃபாஸ்ட் bowling ஸ்ட்ரென்த்தே இல்லை. ஒரு genuine fast bowler, every team have to have a very genuinely fast bowler who can bowl fast yorkers.
ம்.
அந்த மாதிரி bowler யார் கிடையாது. யார் யார் போல் போல் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு வருஷமா? Khaleel Ahmed is a decent bowler, but not a genuine fast bowler who can penetrate the opponent. Sam Curran is only a medium pacer who can bat.
ம்.
He also bats. ஒரு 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 நல்லா ஆடினார், பஞ்சாப் கிங்ஸ் நல்லா ஆடினாரு.
ஆமா, சென்னை.
வேற யாரு? முகேஷ் சௌத்ரின்னு ஒரு ரெண்டு மூணு வருஷமா ஆடிட்டு இருக்காரு, கிரிக்கெட்டர் தான்.
ஆமா.
அவர் இன்ஜுரி ஆனதுக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் அவரால் பர்ஃபார்மே பண்ண முடியல, டீம் உள்ளே வர முடியல அவரால்.
ம்.
ஸோ அது ஒன்று. வேற யாரு? ஓவர்டன் ஒருத்தர் ஆடுறாரு.
குர்ஜப்னீத். ஆமா, குர்ஜப்னீத்.
இங்கிலீஷ் ஃபாஸ்ட் bowler. ஆ அவராலையும் ஒன்றும், அவரும் வந்து it's not a tall bowler, but இங்கிலாந்துக்கெல்லாம் ஆடின்னு இருக்காரு. பட் வந்து ஒரு பெரிய ஹை பர்ஃபார்மிங் பவுலராகவே தெரியல.
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்.
நம்ம தமிழ்நாடு சிஎஸ்கே ட்ரெயின்டு பவுலர் ஒன்றும் ஒரு ஒரு மேட்ச் கூட ஆடல அவர் அவங்கள.
பத்திரானா ஆல்சோ.
போன மேட்ச் போன சீசனில் பாதியில் இன்ஜுரி ஆயிட்டாரு. ஸோ யாருமே வந்து ஒரு ஒரு ஆப்பனண்ட்டை ஒரு அப்படியே கலக்கிற அளவுக்கு ஒரு பவுலரே இல்லை அவங்கள்ட்ட. ஸ்பின் அட்டாக்ல தான் நம்ம வந்து அஹ், நம்பிட்டு இருக்கோம். ரவீந்திர ஜடேஜா அவரும் ஏஜிங். ஸோ அவர் தான், அதனால தான் அவர் அவர் அவரை பார்த்து பேசுவோம் நம்ம. அவரை தான் திருப்பி ட்ரேட் பண்ண போகிறாங்கிறாங்கிறாங்க. அவர் ட்ரேட் பண்ணுறனால என்ன பாதிப்புங்கிறத நம்ம அதை அப்புறம் பார்ப்போம். அது ஒரு ட்ரஸ்டட் bowling.
Ashwin ஒரு பக்கம் ஒரு பக்கம் அஸ்வின் இருந்தாரு.
அஸ்வின் அவரும் போயிட்டாரு.
ம்.
ஸோ ஒரு ஸ்டெடி பவுலராக தான் இருந்தார் Ravindra Jadeja last two three இயர்ஸாக, பெனிட்ரேட்டிவ் பவுலராக இல்லை.
ம்.
அதனால நம்ம போலிங் அட்டாக்கும் weak, top of the batting ஆர்டர்லையும் week.
ஓப்பனிங்கே வந்து பவர் பிளேலயே நமக்கு வந்து பெருசா
பவர் பிளேல ஆறு ஓவரில் நாற்பது ரன் ஐம்பது ரனுக்கு மேலே வரவே மாட்டேங்கிறது. ரெண்டு மூணு விக்கெட் லூஸ் பண்ணுறாங்க. அவர் கான்வே ஒன்றும் கிளிக் ஆகல. லாஸ்ட் ஒன் சீசனாக ரெண்டு சீசனா இன்ஃபேக்ட் முதல்ல ஒரு ஒரு சீசன் நல்லா ஆடினாரு, அதுக்கப்புறம் க கன்சிஸ்டண்டாக ஆடவே இல்லை அவர். ரச்சின் ரவீந்திராவும் ஃபஸ்ட்டு சீசனில் ஆடின மாதிரி ரெண்டு சீசன் ஆடலை. அவரும் வந்து இன்ஃபேக்ட் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணணும். ஆர் ரெண்டு பேரும் ரிலீஸ் பண்ணால் கூட nothing wrong. We have to find out some young batsman. But fortunately ரெண்டு யங் பேட்ஸ்மேன் இருக்காங்க இப்போ. அந்த சவுத் ஆப்பிரிக்கன் ஜூனியர் டெவிலியர்ஸ்ங்கிறோமே அவர். அப்புறம் வந்து நம்ம த பாம்பே ஆயுஷ்.
டெவால்ட் ஆயுஷ் மாத்ரே, உ- உர்வில் பட்டேல்.
ஆமாம், ஒரு பட்டேல் மாதிரி மூணு யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அவர் விக்கெட் கீப்பிங் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் உர்வில் பட்டேல்.
உர்வில் பட்டேல்.
இன்னும் நம்ம அவர் விக்கெட் கீப்பிங் எபிலிட்டியை பார்த்ததே இல்லை.
ம்
எல்லா மேட்சும் தோனி தான் பண்ணியிருக்காரு லாஸ்ட் சீசன் கூட.
ம்
ஸோ இதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும். ரெண்டு நல்ல ஜெனியன் ஃபாஸ்ட் பவுலர் வரணும். இன்னொரு ஒரு இப்போ ரவீந்திர ஜடேஜா ட்ரேட் பண்ணாங்கன்னா அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக bowler who can at least பேட்டாக இருக்கணும், if not a batsman who can bowl. இவர் வந்து genuine allrounder Ravindra Jadeja.
ம்.
Genuine allrounder in world cricket or Indian cricket is very very small, very less. அதனால் அவர் இமிடியேட்டாக நம்ம வந்து ஒரு பே ஜெனியன் ஆல்ரவுண்டர் நம்ம வந்து பார்க்க முடியாது. Bowler who can bat, அதுமாரி ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரோ ஆர் லெக் ஸ்பின்னரோ ரிஸ்ட் ஸ்பின்னரோ வேணும் நமக்கு. அந்த அது முக்கியமான சேஞ்ச் பண்ணணும். டாப் ஆஃப் the batting ஆர்டரில் Sanju Samson வந்துட்டாருன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பிரச்சனை பிரச்சனை அஹ், சரியா போயிடும். அதை தவிர மிடில் ஆர்டரில் அதான் ரச்சின் ரவீந்திரா, கான்வேக்கு பதிலாக வேற யாராவது ஒரு நல்ல பேட்ஸ்மேனை ஒரு ஆக்ஷனில் எடுத்தாங்கன்னா அது வந்து பெரிய பெரிய ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும்.
அ, இப்போ நீங்க வந்துட்டு ஒரு பேட்டிங் ஆர்டர்ல நான் இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணுவேன், ஆ, இப்போ இன்னொருத்த இதுல வந்து ரிலீஸ் ஆனாங்கன்னா நான் இவங்கள பை பண்ண பார்ப்பேன், அப்பதான் இது வந்து ஸ்டெடியா இருக்கும் அப்படின்னு ஒரு பேட்டிங் ஆர்டர்ல ஒரு ஃபிஃப்த் டவுன் வரைக்கும் சொல்றீங்கன்னா யாரு சார் சொல்லுவீங்க?
இல்லை, நான் வந்து இப்போது நான் படிச்சுட்டு இருக்கிற வரைக்கும் whatever follow I follow media, Venkatesh ஐயரை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நியூஸ் கேகேஆர்லேருந்து.
Cricket. ஆமா.
தென் நிதிஷ் ராணாவை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு ஒரு நியூஸு.
ம்
ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரு அட்டாக்கிங் பேட்ஸ்மேன். ரெண்டு பேருமே ஒரு மாதிரி batsman who can bowl.
ம்
Venkatesh Iyer batsman who can bowl medium pace and Nitish Rana batsman who can bowl off spinners.
ம்
இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை டார்கெட் பண்ணணும் அந்த மிடில் ஆர்டர்ல.
ம்
இவங்க Nitish Rana can play one down to three down any time, any any down.
ம்.
அதே மாதிரி வெங்கடேஷ் ஐயர் ஓப்பனிங்லேருந்து நம்பர் ஃபைவ் வரைக்கும் என்ன வேணா ஆடலாம்.
ம்
He can even bat in the power play இந்த லாஸ்ட் லாஸ்ட் டூ த்ரீ ஹவர்ஸில் ஓரளவுக்கு அட்டாக் பண்ணி ஆடுற பேட்ஸ்மேன் தான். கோர்ஸ் போன சீசன் பார்த்தாங்கன்னா போன சீசனில் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. அதனால அவங்கள ரிலீஸ் பண்ணுறாங்க.
இன்ஜுரி. ம்.
அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு கோடி என்னமோ கொடுத்து வாங்கினான்னு நினைக்கிறேன் கேகேஆர்.
இன்ஜுரி.
அதான் ஆஹ், அவர் சரியாக ஆடலை, ஃபர்ஸ்ட் ஃபியூ மேட்சஸ் ஆடலை. இது ரொம்ப கேப்டனாகி போடுவாங்கங்கிற ஒரு ஸ்பெகுலேஷன்லாம் வந்து கடைசியில் ரஹானே போட்டுட்டாங்க.
ஆமா.
அவர் கேப்டன்சி கொடுக்கலன்ன உடனே அவர் கொஞ்சம் ஒரு டவுன் ஆயிடுச்சு அவருக்கு மூடெல்லாம். ஸோ அவர் வந்து இனிமே வந்து அவரும் அவரும் கேகேஆரும் ஜெல்லாற மாதிரி தெரில எனக்கு. அதனால் அவர் வெளில வந்துட்டாருன்னா அவரை கொஞ்சம் பார்த்து ப- நல்லா ஆக்ஷனில் கொஞ்சம் இன்வால்மெண்ட்டாக பண்ணி இதுமாரி பண்ணணும். இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் எடுத்தாங்கன்னா வெல் அண்ட் குட்.
ம்
பட் இவங்க ட்ரேட் பண்ணிட்டாங்கன்னா பர்ஸ் ஒன்றும் இருக்காது உங்களுக்கு.
ஆமா.
அதனால தான் இவங்களை வந்து சாம் கரனை ரிலீஸ் பண்ணி அதில் வர ஃபன் பர்ஸு ப்ளஸ் இதுமாரி கான்வே இல்லைன்னா Rachin Ravindra or both, இவங்க ரெண்டு பேரும் ரிலீஸ் பண்ணுறது. அது மாதிரி ஓவர்டன்லாம் கூட இவங்க ரிலீஸ் பண்ணிடணும். ஓவர்டன்னால பர்ஃபார்மன்ஸே கிடையாது. அவர் வந்து ஒரு just filling up another bowler bowler அப்படிதான் இருக்கு.
ம்.
அவர் வந்து ஒரு மேட்ச் வின்னிங் பவுலரோ கேம் சேஞ்சராவோ தெரியல. He suppose to be an allrounder.
Yes sir. அப்படியே நம்ம பார்த்தோம்னா நேத்தன் எலிஸ் நேத்தன் எலிஸ் இப்போ ஆஸ்திரேலியன் சீரீஸ்ல கூட நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார். பட் ஆனால் லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு ரெண்டு மேட்சும் நம்ம தான் அவரை யூஸ் பண்ணோம். இப்போ நிறைய ரன்ஸ் கொடுத்தாரு. பட் அவரால் ஒரு பே பேட்டை பேட்டிங்கும் ஆட முடியக்கூடிய ஒரு பிளேயர். அவரை நம்ம சரியா யூஸ் பண்ணலன்னு பார்த்தீங்களா?
இல்லை, சரியான பாயிண்ட் நான் சொல்லணும்னு நினச்சா நல்லா ஞாபகப்படுத்தினீங்க. Nathan Ellis should be elevated as a leader of the bowling attack. அந்த அளவுக்கு அவர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இப்போ ஆஸ்திரேலியாவே டி டுவெண்ட்டியில் விக்கெட் டேக்கிங் பவுலர் ஹேசல்வுட்டுக்கு அடுத்தது அவர் தான்.
ம்.
இந்த பர்டிகுலர் இந்தியா சீரீஸ்னு விடுங்க, மீதி எந்த இதுலையும் பார்க்குறோம், அவர் வந்து அவரோட slower one back of the hand almost கூகுளிலாம் போடுறாரு.
ம். ம்.
ஃபாஸ்ட் பவுலர் டிசப்டிவாக வந்து ஸ்லோவர் ஒன் போடச்சு கூகுளி போடுறாரு. அந்த அளவுக்கு அவரால் பர்ஃபார்ம் பண்ண முடியுது. அண்ட் விக்கெட் டேக்கிங் பவுலர் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கலாம். நமக்கு வந்து ஒரு மூணு விக்கெட் எடுத்து நாற்பத்தஞ்சு ரன் கொடுத்தாலும் பரவாயில்ல நாலு ஓவரில். பட் விக்கெட் எடுக்கிறாரு.
ம்.
பவர் பிளேலையும் நல்லா போடுறாரு. நான் நிறைய எலிஸ் நம்ம fortunately we have got Nathan Ellis. அவரை வந்து இன்னும் நல்லா யூஸ் பண்ணி அவர் தான் நம்பர் ஒன் bowling attack பவுலராக இருக்கணும். அவரு Khaleel Ahmed will take care of the new ball. So spin இருக்குது, அப்புறம் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு.
அதே போல இப்ப பத்திரானாவை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு பாக்குறீங்களா சார்? ஏன்னா இப்ப பத்திரானாவும் வந்து ஒரு டாக் போயிட்டு இருக்கு, மற்ற டீம் கூட ட்ரேடுக்கு வந்து பேசுறதா சொல்றாங்க. இப்ப பத்திரானா போனா நல்லதா இல்ல கெட்டதா?
பத்திரானா போகக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். பத்திரானா வந்து இன்வெஸ்ட் பண்ணோம், நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். இன்ஃபேக்ட் அவர் பர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் அவர் வந்து லோ பேஸ் ரேட்டில் எடுத்து டீமில் இருக்கச்சே பர்ஃபார்ம் பண்ணார். அவர் கொஞ்சம் ஹையர் இது கொடுத்து கொஞ்சம் ரீட்டைன் பண்ண உடனே அவருடைய இதாகிடுது. அதுக்கு காரணம் வந்து ஸ்ரீலங்கா ஆட ஆரம்பிச்சோன்னே ஸ்ரீலங்கன் கோச்சோடைய இன்டர்ஃபரன்ஸ்னால அவருடைய பவுலிங் ஸ்டைலு ஆக்ஷன்லாம் மாறித்து அப்படின்லாம் இருந்தாங்க. ஏற்கனவே அவர் முதல்ல வந்து அழகாக அவரை பற்றி சொன்னார் தோனி. அவர் வந்து வெறும் ஒயிட் பால் கிரிக்கெட்டில் மட்டும்தான் ஆடணும், பர்டிகுலர்லி டி டுவெண்ட்டியில் மட்டும்தான் ஆடணும். அப்போ தான் வந்து அவருக்கு வந்து அவருக்கும் சக்ஸஸ், டீம் அவர் ஆடுற டீமுக்கும் சக்ஸஸ் அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருந்தாரு. அதெல்லாம் தாண்டி அவரை வேற மாதிரி யூஸ் பண்ணாங்க ஸ்ரீலங்கன் கிரிக்கெட்டில். இப்போ ஸ்ரீலங்கன்லேயே டீம்லேயே அவர் வந்து ரெகுலராக இல்லை இப்போ லாஸ்ட்டு டூ
ஆமா, நிறைய ஒயிட்ஸ் போற ஈவன் அவங்க பீப்புளே வந்துட்டு அவரை ரொம்ப க எப்படி சொல்றது கலாய்க்கிறது அந்த மாதிரியான ஒரு பிளேயரா ஆக்கிட்டாங்க. அவர் எல்லோ ஜெர்சில மட்டும் தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னும் பேசப்பட்டுட்டு வருது.
இல்லை ஜென்ரலாக அவர் வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஆஃப் ஃபார்ம். பட் அவர் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டோம். அவர் அவர் வந்து is a proven சிஎஸ்கேக்கு நல்லா ஆடினவர். அவரை மீறி வேற யாராவது நல்ல ஃபாஸ்ட் பவுலர் யாராவது ட்ரேட் பண்ண முடியும் ஆர் ஆப்ஷனில் எடுக்க முடியும்னு பண்ணலாமே தவிர அவரை தாண்டி அவரை ட்ரேட் பண்ணிட்டு வேற யாரும் ஒரு நல்ல பவுலரை இதை இவரோட பெட்டராக பவுலர் இவர் சுமாராக போடச்சே கூட அதை விட ந- நல்லா போடுற பவுலர் எனக்கு தெரிஞ்சு இல்லை.
வாங்க முடியும்.
எல்லா பவுலரும், எல்லா நல்ல பவுலர்ஸும் அந்தந்த டீமில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. வெளியில் வர ட்ரேடுக்கு வருதோ இல்லைன்னா ஆக்ஷனுக்கு வருதோ ரொம்ப கம்மி. இப்போது ரீசெண்டாக வெஸ்ட் இண்டீஸில், இப்போ west Indies New Zealand series பார்த்துருந்தேன்.
ஆ ஷெஃபர்ட்.
அதில் ஃபோர்டுன்னு ஒருத்தர் இருக்கார்.
ஆ
அவர் அவர் ரொம்ப நல்லா போடுறாரு. அப்புறம் அவர் வந்து ஆக்ஷனில் வராதவர், இப்போ இந்த வருஷம் வருவார்னு நினைக்கிறேன். அவர் ரெண்டு ச- ரெண்டு மூணு மேட்ச்சில் நல்லா போட்டார், நல்லா போட்டிருக்காரு. அதுமாரி பிளேயரை பிக்கப் பண்ணலாம். அதுமாரி சில பேர் இருப்பாங்க, நம்ம பப்ளிக் அதை தேடி கண்டுபிடிக்கலாம். அவங்க எல்லாம் நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. டெஃபினட்டாக we need one good fast bowler and one bowler who can bat.
Open start எல்லாமே இந்தியன் பேஸ்டாக போனாங்கன்னா ஓவர்சீஸில் இவங்களுக்கு பவுலர்ஸ்க்கும் வந்து நிறையா பேரை ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு இடமும் இருக்குது. டெவால்ட் பிரேவிஸ் ஆல்ரெடி ஸ்டிக் ஆகிட்டாரு, அவரை எடுத்து பேசக்கூடிய ஒரு இதில் இல்லை.
ஆமாம்,
ஸோ இங்கே இது ஃபிட் ஆயிடுச்சு அப்படின்னாலே பவுலர்ஸில் இவங்க நம்பி இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தான் தோணுது ஓவர்சீஸ் பவுலர்ஸ் மேலே. அதே போல் இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ ஜடேஜா போயிட்டார், அதாவது ஸ்பெகுலேஷன்ஸாக வந்து இப்போ நம்ம பார்த்தோம்னா ஆல் ஆல்மோஸ்ட் வந்துட்டு அஃபிஷியல் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் வருது. ஆல்ரெடி நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் வந்து ஒரு ஷார்ட்டாக இருக்கும், ரொம்பவே வந்துட்டு ஸ்பின்ல குறிப்பாக சொல்லணும்னா ஷார்ட்டாக இருக்கும். ரவி ருத்ராஜ் வந்ததுக்கப்புறம் மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம ஸ்பின்ல கான்சன்ட்ரேட் பண்ணுறதை விட சீமர்ஸ் தான், பேசர்ஸ் தான் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இதனால் இப்போ போயிட்டாருன்னா அடுத்து அவரை ரீப்ளேஸ் பண்ணணும்னா கூட நம்மள்ட்ட ஒரு ஓவர்சீஸ் பவுலர் தான் இருக்கார். ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது கொஞ்சம் ச- கஷ்டமான நிலைமை தான். இப்போ அந்த ரெண்டு பேரும் போகிறாங்க இல்லையா?
ம்
அஸ்வின் ரிட்டையர் ஆயிட்டாரு, இவரை ட்ரேட் பண்ணிட்டாங்கன்னு அது உண்மையாக இருந்தால், அவரை ட்ரேட் பண்ணாதான் நம்மளால இவரை Sanju Samson வராரு. நம்ம Sanju Samson வந்தா மாதிரி பேசிட்டு இருக்கோம். அதனால Ravindra Jadeja போன மாதிரி தான் பேசி ஆகணும். ஸோ Ravindra Jadeja ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறதுனால இது பெரிய ஸ்பின் அட்டாக்கு பெரிய செட்பேக் தான் நம்ம சிஎஸ்கே டீமுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் they should identify a couple of very good local spinners from Tamil Nadu. Sai கிஷோரை கூட அவங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னா வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். Is a bowler who knows about Chepauk wicket.
ம்
சேப்பாக்கில் ஏழு மேட்ச் ஆடுறச்சே அவருக்கு தெரியும்.
ஆல்ரெடி வாஷிங்டனும் வந்து ட்ரேடுக்காக பேச போய் அது கடைசியில் டீல் வந்து முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் வந்துச்சு.
இல்லை, ஆமாம். அதேமாரி மணிமாறன் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருக்கார் தமிழ்நாட்டில். அவர் நிறைய டீமில் ஆடின்னு இருக்காரு.
ம்
எந்த டீம்லேயும் ஒன்றும் செட்டில் ஆகல அவர். அவர் வந்து ரிலீஸ் பண்ணி ஆக்ஷனில் இருந்தால் அவரை டார்கெட் பண்ணலாம். அஜித் ராம்னு ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருக்கார். இந்த ஆனால் அந்த ரஞ்சி சீசன்லேயே அவர் ஆடல. அவரும் ஒரு நல்ல போலர். அவர் அவர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் தான் வரும். அவரும் ஒரு நல்ல போலர். அதே மாதிரி லோக்கல் டேலண்ட்ஸை இது தன்னால் வந்து ஒரு தமிழ்நாடு டீம்லேருந்து ரொம்ப பிளேயர்ஸ் அவங்க எடுத்து என்கரேஜ் பண்ணல. முதல்ல முதல் ஐபிஎல் அஞ்சாறு டீமில் அஞ்சாறு ஃபர்ஸ்ட் இதில் பண்ணாங்க. லைக் ஈவன் ஸ்ரீகாந்த் பிள்ளை ஆடி இருக்காரு, மைய பத்ரிநாத் ஆடி இருக்காரு, தென் முரளி விஜய் ஆடி இருக்காரு. நிறைய பேர் ஆடினாங்க.
அஸ்வின்
Not that they have not taken any Tamil Nadu player. திடீர்னு ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் தமிழ்நாடு பிளேயரே யாரும் எடுக்காம அப்படியே போயிருந்தது. Possibly this is the right time for them to invest some talents from Tamil Nadu players. இதுமாதிரி பர்டிகுலர்லி போலிங் அட்டாக்லேருந்து எடுக்கலாம். ஏற்கனவே குர்ஜப்னீத் சிங் இருக்காரு, லெஃப்ட் ஆர்ம் போலர். அவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு தமிழ்நாடுக்கு ரஞ்சி டிராஃபி எல்லாத்துலேயும். ஈவன் அவர் வந்து இந்தியா ஏக்கெல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. So he's a good talent, left arm fast bowler, நல்லா போறார். நானும் ரெண்டு மூணு மேட்ச் பார்த்தேன் டிவியில் படைச்சேன். அவரை வந்து கொஞ்சம் ஃப்ரண்ட் லைன் போலராக கொண்டு வரணும்.
Okay okay sir. இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, லாஸ்ட் தடவை இவங்க பண்ண, அதாவது இவங்களுடைய தவறுகள் எல்லாம் பார்த்தா ஆக்ஷன்லேருந்தே இருக்கு. ஸோ இதுக்கு இதுக்காக தான் Sanju சாம்சனை எடுக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா, இல்லை இது ஃபியூச்சரா பில்ட் பண்றதுக்காக தான் சஞ்சு எடுத்துக்கிறாங்க சஞ்சு எடுக்காங்க அப்படின்ற ஒரு ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து?
இல்லை இல்லை சஞ்சு இப்போ வந்து சஞ்சு சாம்சனுடைய presence is very important because they definitely need a wicket keeper, if not this year, next year. So அது ஒரு reason. Number two, top of the பேட்டிங்கில் டெஃபினட்டாக we lack fire power.
ம்
அதுக்கு டெஃபினட்டாக Sanju Samson can fill. நான் தான் சொன்ன மாதிரி is going to be a leadership material also. எல்லாத்தையும் பார்க்கச்சே Sanju Samson சூட் ஆகிறாரு. அவங்க டெஃபினட்டாக ஆக்ஷனில் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் எல்லாமே. அவங்க வந்து நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க, முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருந்தால் தான் குவாலிஃபிகேஷனே சிஎஸ்கேக்கு ஆக்ஷன் எடுக்கிறது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, ஜடேஜா முப்பத்தாறு, இவர் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து அந்த அந்த மாதிரி இதுலேருந்து வெளியில் வந்து ஓப்பனாக ஃப்ரீயாக இருந்து லோக்கல் டேலண்ட்ஸையும் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் டெஃபினட்டாக இந்த டீமை வந்து செட்ரைட் பண்ணலாம். ஏன் இந்த வருஷமே கூட நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம். இந்த வருஷம் நாக் அவுட்டுக்கு வந்தே ஆகணுங்கிற ஒரு டார்கெட் வச்சுருந்தா ஆடி ஆகணும். ரெண்டு வருஷமாக நம்ம நாக் அவுட்டுக்கு வரலன்னா அது வந்து அது not acceptable. We finish லாஸ்டா லாஸ்ட் டைம் லாஸ்ட்டாக லாஸ்ட் பட் ஒன்னா அதான் டென்த்து.
yes ten tenth tenth yes last
ஸோ அதெல்லாம் வந்து it's not acceptable for a team like C S K perform so well in the past. அதனால அவங்க அவங்களுக்கு தெரியும் என்ன ஆக்ஷனில் என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்னு நம்மளோட பேசச்சு அவங்களுக்கு தெரியும். அது வந்து சஞ்சு சாம்சனை ட்ரேடிங்கில் கொண்டு வர்றதுங்கிறது அது சரியான மூவ் தான். அது நல்லா கிளிக் ஆயிடுச்சுன்னா அது ஒரு அட்லீஸ்ட் ஆக்ஷனில் போச்சே கொஞ்சம் ஃப்ரீயாக போகலாம். அதே மாதிரி கரெக்டான ஒரு மூணு நாலு பிளேயர் ரிலீஸ் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு கோடி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா they can hire some good fast bowlers from West Indies. ஆஸ்திரேலியாவிலே நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்காங்க, பேக்கப் பவுலர்ஸ்லாம் இருக்காங்க அவங்களுக்கு. அந்த இவர் போட்டார் பாட்லெட்னு, அவரு கொஞ்சம் நல்ல பவுலர்.
Bartlett
அது மாதிரிலாம் ஐடென்டிஃபை பண்ணி பண்ணலாம். ஸோ பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்கெல்லாம் மூணு கோடி நாலு கோடியில் வரத்துக்கு ஆக்ஷனில் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நிதிஷ் ராணாவோ இல்லை வெங்கடேஸ்வரோ இல்லை போத் கொண்டு வந்தாங்கன்னா சிஎஸ்கே டீம் ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வெங்கடேஸ்வருக்கு நம்ம சிஎஸ்கே கல்ச்சர்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் அவருக்கு. அவர் இங்கே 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 இந்த இந்த ஆரிஜன் நம்ம தமிழ்நாடு ஆரிஜன், அதனால் அவருக்கு வந்து அதனால் தெரியறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்
ஸோ சி அவர் வந்தான ஒரு good addition. Our he can bowl one or two overs. Even Nitish Rana also can bowl one or two overs. அதனால் இது எல்லாமே சிஎஸ்கேக்கு ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும்னு என்னுடைய ஃபீலிங். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ இந்த மினி ஆக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், fifteenth or sixteen December at Dubai.
December fifteen.
So அதனால் எல்லாமே நெருங்கின்னு இருக்கு எல்லாமே. நீங்கள் சொன்ன மாதிரி கன்ஃபர்மேஷன் ஆகிடும், பார்க்கலாம், ரெண்டு மூணு நாளில் தெரிஞ்சிடும். Thank you.